சமுதாய அக்கறை இல்லாமல் வாழ முடியுமா? அப்படி வாழ்கிறது சரியான்னு பார்க்கலாம். இந்த சமுதாயம் வந்து ஒரு வாஷிங் மிஷின் மாதிரிங்க. அதில் போடுற டிட்டர்ஜென்ட் தண்ணிலாம் வந்து கல்வித்துறை, உணவுத்துறை, நீதித்துறை, காவல்துறை, அரசியல், இது மாதிரி வந்து முக்கியமான துறைகளை குறிக்கும். நம்மளுடைய ட்ரெஸ்ஸில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருடைய ப்ராப்ளத்தை குறிக்கும். இல்லை இந்த சமுதாயத்தில் வந்து பொறுப்பற்று செயல்படுறவங்க செய்கிற அவச்செயல்கள் கெட்டதை குறிக்கும். ஏன்னா சமுதாயங்கிறது எல்லாருக்குமே ஒன்று தாங்க. இதில் வந்து சின்ன சின்ன தவறுகள் நடக்கும்போது நாம் வந்து கண்டுக்காமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த கரை வந்து எல்லார் மேலேயும் படிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து ஓரளவு வந்து நான் கரை படியாமல் பார்த்துக்கிறேன் சட்டைன்னு சொல்லிவிட்டு கார் உள்ளே போயிட்டு கார் உள்ளே வரலாம், இல்லை கொஞ்சம் விலகி இருக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் கடைசியில் துவைக்கிறதுக்கு அந்த ஒரு மிஷின் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதான் ஒரு சமுதாயம் தானே இருக்குது. சென்னைனா ஒரு சென்னை தான், டெல்லினா ஒரு டெல்லி தான். அதுமாரி ஒரு மிஷின் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. யாரோ ஒரு மனிதன் வந்து தவறு செஞ்சு இந்த சமுதாயத்தை அழுக்கு பண்ணிகிட்டு இருக்காரு, எல்லா சட்டையும் அழுக்காக்கிட்டு இருக்காருங்க தேவையில்லாமல். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு சில பேர் வந்து அழுக்கு போடாமல் பார்த்துக்கிறாங்க. நீங்கள் உங்களை பத்திரமாக பார்த்து கொள்ளலாம், உங்கள் சட்டையை பார்த்து கொள்ளலாம். ஆனால் எல்லாராலையும் வந்து அந்த கரையில் அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து அவங்களால இயலாமையினால் வந்து அவங்க மேலேயும் அவங்க சட்டையிலையும் அந்த கரை வந்து பூசப்படும், படியப்படும். அப்படி இருக்கும்போது அவர் மேலே தேவையில்லாமல் வந்து ஒரு கரையை வந்து ஒருத்தர் பூசிகிட்டு இருக்காரு, இல்லை இந்த சமுதாயத்தில் வந்து சமுதாயத்தை ஒரு ஆள் கரை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அதை நாம் வந்து திருத்துறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலைன்னா கடைசியில் நீங்கள் சுத்தமான சட்டை வச்சுருந்தாலும் நீங்களும் அதே மிஷினில் தான் சட்டையை போட போகிறீங்க. கரைப்படிஞ்ச சட்டையும் அந்த மிஷினில் தான் வரப்போகுது. நாம் நினைக்கலாம் நம்ம சட்டையில் ஒன்று, நம்ம சட்டை அப்படியே நல்லா ஒயிட்டாக இருக்குது, லைட்டாக காலரில் மட்டும்தான் கொஞ்சம் கரை இருக்குது, அதை மட்டும் க்ளீன் பண்ணிட்டா சூப்பராக வந்துடும் சொல்லி நீங்கள் அந்த மிஷினில் தான் துணியை தூக்கி போடணும், அந்த சமுதாயத்துக்குள்ளே தான் நீங்களும் போடணும். ஆனால் ஏற்கனவே கரை படிந்த சட்டைகள் அது உள்ளே வரும், அழுக்கு நிறைந்த சட்டைகள் உள்ளே வரும். அந்த அழுக்கு வந்து ஒன்று அந்த மனிதன் ஏற்படுத்தின கரையாக இருக்கலாம், இல்லை இன்னொருத்தவங்க அவங்க மேலே பூசின கரையாக இருக்கலாம். நாம் வந்து சமுதாய அக்கறை இல்லாமல் இருந்ததுனால வந்த விளைவுகள் தான் இதெல்லாம். ஸோ எல்லா சட்டையும் போட்டு வாஷ் பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து கம்மியான அழுக்கில் போட்டிருப்பார், ஒருத்தர் அதிகமான அழுக்கில் போட்டிருப்பார். ஸோ கம்மியான அழுக்கில் போட்டவர் ட்ரெஸ் எடுக்கும்போது இன்னும் கூட கரையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா அது ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டு மிஷினில் போட்டால் வெளுத்து சுத்தமாக வரும்னு பார்த்தா இன்னும் அழுக்காக வருதே அப்படின்னு நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது காரணம் மிஷின் சுத்தமாக இருக்கணும், சமுதாயம் சுத்தமாக இருக்கணும். இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அரசியல் மற்ற எல்லா துறைகளும் வந்து நேர்மையாக கடைசி வரைக்கும் இருக்கணும். இதுதான் வந்து மக்களாகிய நாம் எதிர்பார்க்குறோம். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ட்ரெஸ்ஸு வந்து சுத்தமான ட்ரெஸ்ஸாக வரும். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சோண்டு அழுக்கில் போட்டாலும் மற்றவங்க அழுக்கு உங்கள் சட்டையில் ஏறிக்கிட்டு வரும். அப்படி வராமல் இருக்கணும்னா சமுதாய அக்கறைங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் வேண்டும். யோசித்து பாருங்கள். நன்றி.